ஹாய், ஹலோ, இது உங்களோட first home realty construction company, T Nagar. So இன்னைக்கு வந்து நம்ம பார்க்க போகிறது என்னன்னா, ஹவுசிங் லோனை பற்றி பார்க்க போகிறோம். ஸோ நம்ம வீடு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணும்போது நம்ம வந்து இப்போ லோன் அப்ளை பண்ணுறோம், நம்மளோட ஓன் ஃபண்ட் இல்லை, லோன் அப்ளை பண்ணுறோம் அப்படின்னா, ஸோ என்ன பேங்க் போகலாம், ஸோ என்ன பேங்க்ல என்ன ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் இருக்கும்? ஸோ இந்த பேங்க் லோனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 100% வந்து நாங்கள் சப்போர்ட் பண்ணுவோம் உங்களுக்கு வந்து. ஸோ பேங்க் லோனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சேலரிட்னா ஒரு ப்ரொஃபைலு, செல்ஃப் எம்ப்ளாய்னா ஒரு ப்ரொஃபைலு, ஸோ இன்கம் ப்ரூஃபே இல்லாமல் இருக்கிறதும் ஒரு ப்ரொஃபைல். ஸோ மூணு ப்ரொஃபைல் விதமாக வந்து பேங்க்ல வந்து லோன் கொடுக்குறாங்க. இந்த இன்கம் ப்ரூஃப் இல்லாத ப்ரொஃபைலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் எப்பவுமே ஜாஸ்தியாக இருக்கும். ஸோ இப்போ பிஸ்னஸ் பீப்புளுக்கு வந்து ஐடி வந்து பார்த்தீங்கன்னா 3 இயர்ஸ் வந்து பே பண்ணியிருந்தாங்கன்னா அவங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் வந்து கம்மியாக இருக்கும். சேலரிடு வந்து பார்த்தீங்கன்னா ப்ரொப்ரைட்டர்ஷிப் கன்சர்ன்ல ஒர்க் பண்றதுக்கு ஒரு ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் இருக்கும். அகெயின் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து software company, government employee, so இந்த மாதிரி ஒவ்வொரு செக்டார்லையும் ஒர்க் பண்றவங்களுக்கு அந்த rate of interest difference compulsory இருக்கும், based on the CIBIL score. So உங்களுக்கு சிபில் ஸ்கோர் என்ன இருக்குதோ அதை பேஸ் பண்ணி உங்களுக்கு லோன் கிடைக்கிறதுக்கான சான்சஸ் இருக்கு. ஸோ சிபில் ஸ்கோர் கம்மியா இருந்ததுன்னா லோன் 100% கிடைக்க வாய்ப்பு இல்லை. ஓகே, அண்ட் வந்து ப்ரொஃபைல் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இப்போ சேலரிட்னா வந்து உங்களுக்கு சேலரியில் எப்படி எலிஜிபிலிட்டி எடுப்பாங்கன்னா, உங்களோட சேலரி இன்கம்ல வந்து உங்களுக்கு 60% வரைக்கும் இன்கம் எடுப்பாங்க. ஸோ ப்ரொஃபஷனல்னா ஒரு 60% எடுப்பாங்க. ப்ரொஃபஷனல்னா எம்பிஏ, பிஇ, ஸோ அந்த மாதிரி இருக்கிற குவாலிஃபிகேஷனுக்கு வந்து 60% வந்து ஃபண்டிங் பண்ணுவாங்க. ஸோ அதர்வைஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு 50%, ஸோ அந்த மாதிரி பண்ணுவாங்க. Professional, நான் ப்ரொஃபஷனல் கம்பல்சரி டிஃப்ரெண்ட் இருக்கு. ஸோ உங்களுக்கு வந்து உங்களோட சேலரி இன்கம் என்ன இருக்கோ அதுல மேக்ஸிமம் வந்து நம்ம லோன் ஃபண்டிங் பண்ணி தருவோம். அகைன் வந்து பாத்தீங்கன்னா உங்களோட நீங்க செல்ஃப் எம்ப்ளாய் அப்படின்னா 3 இயர்ஸ் அந்தந்த இயர்ல வந்து ஐடி ரிட்டர்ன்ஸ் ஃபைல் பண்ணிருக்கணும். ஸோ லோன் பர்பஸ்க்காக இமிடியேட்டா ஃபைல் பண்ணி கொடுக்கறது, ஸோ அந்த மாதிரி இருக்கிறது வந்து பேங்க் வந்து என்கரேஜ் பண்ணாது. ஸோ அந்தந்த இயர்ல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு கம்பல்சரி நீங்க வந்து ஐடி ரிட்டர்ன்ஸ் ஃபைல் பண்ணிருக்கணும். ஸோ அப்போ வந்து பாத்தீங்கன்னா 3 years income average எடுத்து, ஸோ உங்களுக்கு அதுல வந்து எலிஜிபிலிட்டி கால்குலேட் பண்ணி லோன் பண்ணி தரும். அகைன் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நான் இன்கம் ப்ரூஃப் அந்த மாதிரி இருக்கிறது என்ன பேங்க், சில பேங்க் எல்லாம் பண்றாங்க. உங்களுக்கு பாத்தீங்கன்னா எஸ் பேங்க், டாடா கேபிட்டல், ஸோ இந்த மாதிரி பேங்க் எல்லாம் வந்து பண்ணி தராங்க. ஸோ அந்த பேங்க்ல எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் இந்த பேங்க்ஸோட அது கொஞ்சம் அதிகமா இருக்கும். ஆனா வந்து பாத்தீங்கன்னா உங்களோட இன்கம் ப்ரூஃப் எப்படி அவங்க கால்குலேட் பண்ணுவாங்க அப்படின்னா, நீங்க என்ன பிசினஸ் பண்றீங்களோ அந்த பிசினஸை வந்து டைரக்டா வந்து வெரிஃபை பண்ணி உங்களுடைய பேங்க் ஸ்டேட்மெண்ட்ல வந்து மந்த்லி வைஸ் ஆவரேஜ் இன்கம் எடுப்பாங்க. ஸோ அந்த இன்கம் எடுத்துட்டு அதை பேஸ் பண்ணி கால்குலேட் பண்ணி உங்களுக்கு வந்து லோன் ஃபண்டிங் பண்ணி தருவாங்க. ஸோ இந்த மாதிரி அதே மாதிரி கன்ஸ்ட்ரக்ஷனுக்கு நீங்க எடுக்கிற லோனுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு ஸ்டேஜா வந்து basement, roof, plastering and tiling, hand over, இந்த மாதிரி நாலஞ்சு ஸ்டேஜா வந்து தான் உங்களுக்கு பேமெண்ட் வந்து ஸ்டேஜ் பை ஸ்டேஜா ரிலீஸ் பண்ணுவாங்க. ஸோ இந்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னா உங்களோட பேங்க் ரிலேட்டடான என்கொயரிஸுக்கும் நீங்க எங்களை காண்டாக்ட் பண்ணலாம். எங்ககிட்ட கன்ஸ்ட்ரக்ஷனுக்கு வர கிளைண்ட்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா எந்த மாதிரி ப்ரொஃபைலா இருந்தாலும், ஸோ எந்த பேங்க்ல வந்து நீங்க அப்ரோச் பண்ணலாம், ஸோ உங்களுக்கு ஆவரேஜா எவ்வளவு லோன் இன்கம் கிடைக்கும், இந்த மாதிரி அட்வைஸ்க்கு நீங்க வந்து எங்களை ரீச் பண்ணுங்க. உங்களுக்கு நாங்கள் கண்டிப்பா 100% சப்போர்ட் பண்ணுவோம். Thanks for watching this video. Thank you.
First home realty.
Make your dream comes true.